அயிரை மீன் தெரியுமா உங்களுக்கு? நம்ம மதுரை, தேனி மக்களின் ஃபேவரைட். ஒரு கிலோ ரெண்டாயிரம்க்கும் மேல. ஆனா இப்போ இந்த சின்னஞ்சிறிய மீன் அழிவின் விளிம்பில் இருக்குன்னு அதிர்ச்சி தகவல் வந்திருக்கு. ஆறுகள், குளங்கள்ல இயற்கையா வளரும் இந்த மீன் நீர் மாசு, பூச்சிக்கொல்லி மருந்தால எண்ணிக்கை குறைஞ்சிட்டே வருதாம். ஐர குழம்போட அந்த ருசி சீக்கிரமே போயிடுமோன்னு பயமா இருக்கு. நம்ம பாட்டி சமையலோட அடையாளமே இந்த அயிரை மீன் தாங்க. உயிரோட வாங்கி பால் ஊத்தி அப்புறம் சமைச்சு அந்த வழுவழுப்பு தன்மையை போக்குறதுக்கு சாம்பல் கூட போடுவாங்க. எத்தனை கஷ்டப்பட்டு சமைச்சாலும் அது அத்தனை ருசியானதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ ஒரு நல்ல செய்தி. இந்த நிலைமைய மாத்த தேனி வைகை அணை பக்கத்துல அயிரை மீன் ஆராய்ச்சி நிலையம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பேராசிரியர் வேல்முருகன் தலைமையில சிறப்பான இனப்பெருக்க முறைகள் மூலமா இந்த மீன்களை மறுபடியும் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அரசுடன் சேர்ந்து இவங்க போடுற இந்த போராட்டம் நம் சுவையை காப்பாற்ற ஆரம்பிச்ச ஒரு முயற்சிதான். நம் பாரம்பரிய சுவை வாழணும்னா இந்த மீன்களோட உயிரை நாம காப்பாத்தி ஆகணும். இந்த மீட்பு முயற்சி வெற்றி பெறணும்.